ஏழை எளிய மக்களின் வரி பணத்தை ஊதாரித்தனமாக திமுக அரசு செலவு செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy கடுமையாக தாக்கியுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பல்லாவரத்தில் தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜி பிரேம்குமாரை அறிமுகப்படுத்தினார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் Abdul Rahim, Valarmathi, Benjamin, TKM Chinnaiya, மாவட்ட செயலாளர்கள் Chitlapakkam Rajendran, V Somasundaram, Alexander, KP Kandan, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மதனந்தபுரம் கே பழனி, ப தன்சிங் உட்பட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு தொண்டர்கள் மலர்தூவி உற்சாக வரவேற்பை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy, ஸ்டாலினும் உதயநிதியும் வேண்டுமென்றே திட்டமிட்டு தன்னை குறித்து அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொண்டால் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என தெரிவித்தார்.
போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. ஏன்னா வேணுமெனே திட்டமிட்டு விடியா திமுக அரசு நாம் வர வழியெல்லாம் சரியாக பாதுகாப்பு கொடுத்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தலை. ஆனால் அவருடைய குட்டி அமைச்சர் அவர் போவதற்கு போக்குவரத்தெல்லாம் நிறுத்தி வழிவிடுறாங்க. ஒரு முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர், இன்றைக்கு தேர்தல் பிரச்சார கூட்டம் நடக்குது. மக்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் அதை ஒழுங்குபடுத்தி இருந்தால் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை, நாமும் எளிதாக உங்களை வந்து முன்கூட்டியே சந்திச்சிருக்கலாம். இன்றைய தினம் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சார் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களியுங்கள். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் போராட்டத்தெல்லாம் என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார். அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரும் விமர்சனம் செய்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் சரி, நிர்வாகியும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவி அம்மா பள்ளியிலே படித்த மாணவர்கள் ஸ்டாலின் அவர்களே, ஓரளவுக்கு தான் நாங்கள் பொறுத்துட்டு இருக்க முடியும். நீங்க வேண்டுமெனே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொண்டால் அதற்கு எங்களுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள்.
திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில் ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றார். பத்திரிகையில் ஊடகத்திலும் பார்த்தோம். அது என்னன்னா, ஸ்பெயினுக்கு போய் தொழில் முதலீட்டுக்கு போனாராம். ஸ்பெயின் நாட்டிலே பொருளாதாரம் சரிவடைஞ்சு கிடக்குது, அங்கே போய் தொழில் முதலீட்டு ஈர்க்க போறேன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கின்ற தொழிலதிபரை ஸ்பெயினுக்கு வர சொல்லி அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. யாரை ஏமாத்துற வேலை சிந்திச்சு பாருங்க, எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. ஸ்பெயின் நாட்டிற்கு எதுக்கோ போயிருக்காரு, ஆனா தொழில் முதலீட்டை ஈர்ப்பு என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபரை அங்கே ஸ்பெயினுக்கு அழைச்சு அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கார். இதுதான் ஸ்டாலினுடைய தந்திரம். நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற ஸ்டாலினுக்கு வருகின்ற தேர்தலில் தகுந்த பாடத்தை போட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
மேலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த TR Balu Sriperumbudur நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 5 ஆண்டுகளாக எந்த திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை எனவும், வெற்றி பெற்ற பிறகு எங்கே போனார் என்றே தெரியவில்லை எனவும் எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy குற்றம் சாட்டினார்.
5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற வந்திருக்கிறார். இங்க இருக்கிற நாடாளுமன்ற திரு பாலு அவர்கள், TR Balu அவர்கள், இந்த 5 ஆண்டு காலத்தில் இந்த தொகுதியில், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் எந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காருங்களா? கொண்டு வந்திருக்கிறாரா? கொண்டு வரல, ஆளே இல்லை. அதுதான் ஒட்டுனா நிறைய இடத்துல ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருந்தாங்க, எம்பி கண்டா வர சொல்லுங்கன்னு. கண்டா வர சொல்லுங்களா? கண்டா வர சொல்லுங்கன்னு ஒட்டினாங்க. பரவாயில்ல, அவருக்கு நன்றி. இப்படி அருமையான ஒரு கருத்தை சொன்னவருக்கு நன்றி, அந்த போஸ்ட் ஒட்டவருக்கு நன்றி. கண்டா வர சொல்லுங்க, அது டிஆர் பாலுக்கு பொருந்தும். எங்கேயுமே வரலைங்க. 5 ஆண்டு காலம் உருண்டு ஓடி போச்சு, என்ன செஞ்சாலும் தெரியல. அப்படிப்பட்டவர் மீண்டும் இப்போ போட்டிடுறார். அவர் வந்து என்ன பண்ண போறார்? அவர் வந்து என்ன பண்ண போறார்? ஏன்னா 5 ஆண்டு காலம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, ஒண்ணுமே செய்யல. மத்தியில் போராடி வாதாடி இந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஏதாவது புதிய தொழிற்சாலை கொண்டாந்தாரையா? கொண்டாந்துருக்காங்களா? இல்ல மத்திய அரசு நிதி பெற்று ஏதாவது புதிய திட்டத்தை கொண்டாந்துருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஏன் மக்களை சந்திச்சு மீண்டும் வாக்களை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், இதுதான் அவருடைய எண்ணம். சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். அங்கே ஒண்ணுமே இல்லையே, காலி. அவரும் காலி, தமிழ்நாடு நிதியும் காலி. அது மட்டும் இல்லை, எப்போ பார்த்தாலும் குழு போட்டுருவார், ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போட்டுருவார். 52 குழு போட்டிருக்காருங்க. எந்த ஆட்சியிலாவது இருக்குதா? இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படி குழு போட்டதே கிடையாது. ஏதோ 1 2 குழு போடுவாங்க முக்கியமானதுக்கு. இந்த அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் இல்ல, குழு அரசாங்கம். குழு போட்டு அதோட முடிஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு போயிடுவார். இன்னொன்னு போடுறார், நீங்கள் நலந்தானான்னு. எங்க நாட்டு மக்கள் நலமாக இருக்கிறாங்க. என்னைக்கு திமுக ஆட்சி வந்தது அன்னைக்கெல்லாம் நலமெல்லாம் போயிட்டுது.
தொலைபேசியில் நீங்கள் நலமான்னு கேட்டு விசாரிக்கிறான். இது யார் சொல்லி கொடுத்தாங்களே தெரியல, பாவம். ஏதோ அவரை முடிக்கணும்னு நினைச்சாங்க. இதை மக்கள்கிட்ட கேளுங்கனாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் விலைவாசி உயர்ந்து போச்சு, சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, போதைப்பொருள் விற்பனை, எங்கே பார்த்தாலும் ஊழல், இன்றைக்கு வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் திண்டாட்டம். இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் நலமான்னு கேட்டால் நீங்களாம் நலமா இருக்கிறீங்களா சொல்லுங்க. இந்த ஸ்டாலின் காதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் சத்தமா, நீங்களே நலமா? பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா? மெய்யினா உண்மை. அப்படி திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திருப்பி திருப்பி இதை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகம் இனி பலிக்காது திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டும் இல்ல, இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி பல லட்சம் பேருக்கு தமிழ்நாடு பூரா கையெழுத்து வாங்கினாங்க. அப்படி கூட்டணி கட்சி தலைவர்கிட்டும் கையெழுத்து வாங்கினாங்க. இதை வாங்கி சேலத்தில் திமுக மாநில இளைஞர் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கொண்டாந்து பெட்டியில் வச்சிருந்தாங்க. அப்போ திரு ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சது தான் அதில் இருக்கிற பெட்டியில் இருக்கிற அந்த கையெழுத்து வாங்கிய மனுக்கெல்லாம் அப்படியே காற்றுல பறந்து போய் அங்கே அமர்ந்திருந்த காலுக்கடி விழுந்து மிதிப்பட்டு குப்பை தொட்டிக்கு போயிடுது. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கிற லட்சணம். எப்படியெல்லாம் நாட்டு மக்களை ஏமாற்றுறா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பள்ளிக்கரையில் கல்லூரிக்கரையில் 2138 பேர் கஞ்சா விற்பனை செய்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செஞ்சது எவ்வளவு தெரியுங்களா? 148 பேர் கைது செஞ்சது 148 பேர். மற்றெல்லாம் எங்கே போனாங்க? எல்லாம் திமுக காரன். அப்புறம் எங்கே போய் கஞ்சா ஒழிக்க முடியும்? எல்லாமே திமுக காரங்க. இப்போ ஒரு டிஜிபி இருந்தார் சைலேந்திர பாபுன்னு, அவர் கஞ்சா ஆபரேஷன் சொல்லி 1.0, 2.0, 3.0, 4.0 அழகா ஓ போட்டுக்கிட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார். கடைசி வரைக்கும் கஞ்சா ஆபரேஷனு ஓ போட்டுக்கிட்டே போயிட்டார். அப்படிதான் திமுக ஆட்சி இருக்குது. இதுதான் நிலைமை. அதை விட அயலக அணின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டில் அயலக அணின்னு ஏதாச்சும் உண்டா? திமுக தான் அயலக அணி இருக்குது. ஏன்னா இந்த போதைப் பொருள் கடத்துவதற்காக அயலக அணி வச்சிருப்பாங்க போல் தெரியுது. அப்படிதான் மக்கள் பேசிக்கிறாங்க. இன்றைக்கு அரசாங்கத்துடைய பணத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கிறாங்க பாருங்க. அதாவது ஏற்கனவே கார் பந்தயம் நடத்துறதுக்கு இருங்காட்டு கோட்டையில் கார் பந்தய மைதானம் வச்சிருக்கிறாங்க. இருங்காட்டு கோட்டையில் கார் பந்தயம் நடத்துவதற்கு ஒரு மைதானம் இருக்குது. அங்கே கார் பந்தயம் நடத்தினா பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே இருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டா அரசாங்கத்தை பணத்தை, உங்களுடைய வரி பணத்தை 42 கோடி செலவு செஞ்சு சென்னையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ள பகுதி இந்த நேப்பியார் பாலம், அவரை நம்ம தலைமைச் செயலகம், அங்கே துறைமுகம், இந்த பக்கம் வந்தால் ஹாஸ்பிட்டல், அங்கே சென்ட்ரல் ரயில் நிலையம், இப்படி மருத்துவமனை அதிகமாக இருக்கிற பகுதி, துறைமுகம் இருக்கின்ற பகுதி, ரயில்வே நிலையம் இருக்கின்ற பகுதியில் கார் பந்தயம் நடத்துவதற்காக 42 கோடி செலவு செஞ்சிருக்காருங்க. நீதிமன்றம் வரைக்கும் போய் நின்று போச்சு. ஏங்க யார்கிட்ட போனால் யார் செலவு செய்யறது? நீ வேணா கார் பந்தயம் நடத்தணும், ஏதோ ஒரு பக்கம் போய் நடத்து, யார் வேணாங்கிறா? 42 கோடி வீணடித்து தான் மிச்சம். எப்படியெல்லாம் ஊதாரித்தனமாக இந்த அரசு செலவு செய்யலும் போய் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அவருடைய அப்பாவுக்கு நினைவு மன்றம் கட்டினார். ரைட், கட்ட வேண்டியதுதான் திமுக தலைவர், அவருடைய மரியாதை செலுத்த கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனால் அவருக்கு எழுதாத பேனாவை கடலில் கொண்டு வைக்க வேணுமா? யார்கிட்ட பணத்தை கூட கடலில் வைக்கிற? வேணா உங்க கட்சி அலுவலகத்தில் வச்சுக்க, யார் வேணாங்கிறா? சரி, அப்படியே பேனா வைக்கணும்னா அது எழுதாத பேனாத்தால் எங்கே வச்சா என்ன? ஒரு தந்தை நினைவிடத்துக்கு முன்னாடியே ஒரு 2 கோடியில் ஒரு பேனா வச்சுட்டு போ. இதையெல்லாம் மக்களுடைய வரி பணங்க. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு உழைத்து, நாட்டு மக்கள் உழைத்து வரி கட்டுற பணத்தில் என்னுடைய அப்பா பேரை வைப்பதற்காக எழுதாத பேனாவை கடலில் கொண்டு வைக்கிறாங்க. யார் ஏற்றுக்கிறது? இதெல்லாம் கேட்டால் ஒரு கோபம். ஆக மக்களுடைய வரி பணத்தை எப்படி ஊதாரித்தனமாக செலவு செய்ய என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
புகார் பெட்டிகள் மூலம் மக்களின் குறைகளை மனுவாக பெற்று தீர்ப்பேன் என உறுதியளித்த ஸ்டாலின் இதுவரை ஒரு குறையை தீர்க்கவில்லை எனவும், புகார் பெட்டியின் சாவி தொலைந்துவிட்டதா இல்லை புகார் பெட்டியே தொலைந்துவிட்டதா என எதிர்க்கட்சி தலைவர் edappadi k palanisamy கேள்வி எழுப்பினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
ஆகவே நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சுரண ஸ்டாலினுக்கு உதயநிதிக்கு இருக்குதா? நீ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினியா? கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினாரா?
ஒரு திட்டம் கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு மக்கள்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, மனுவா எழுதி இந்த பெட்டிகளை போடுங்கனார். மக்களும் ஆஹா ஸ்டாலினே நேரடியாக வந்துட்டாரு, இவர் ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஆயிடுவார், நம்முடைய பிரச்சனைலாம் தீர்ந்துரு அப்படின்னு மனு எழுதி பெட்டிகளை போட்டாங்க. அப்போ ஸ்டாலின் என்ன சொன்னார்? நான் அந்த பெட்டியை பூட்டி பூட்டி பத்திரமா நான் கொண்டு வச்சுக்கிறேன், இது ஏதோ தங்க இருக்கிற மாதிரி. ஆட்சிக்கு வந்த உடனே பூட்டை திறந்து பெட்டியை திறந்து உங்கள் மனுக்கெல்லாம் எடுத்து பரிசீலனை பண்ணி உங்களுடைய குறையை தீர்ப்பேன். அப்படி யாருக்காவது குறை தீர்க்கலாம், நான் முதலமைச்சர் அறையில் இருப்பேன், என் கதவு திறந்தே இருக்கும், எப்போ வேணாலும் வரலாம், குறையை தீர்த்துக்கலான்னு சொன்னார். என்னப்பா குறை தீர்த்த? சாவி தொலைஞ்சு போச்சோ பொட்டியே காணாத போச்சோ தெரியல. எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாரு பாருங்க. ஏன்னா எப்படியெல்லாம் மக்களை ஆசை வார்த்தை காட்டி மக்களை ஏமாற்றி வாக்களை பற்றி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த சதுரங்க வேட்டையில தான் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஏமாற்றணும்னா ஆசை தூண்டணும்னு. அப்படி இந்த பொட்டியை வச்சு மனு போட்டு ஆசை தூண்டி ஓட்டை வாங்கி ஓட்டு போட்ட மக்களுக்கு வேட்டு வச்சுதான் மிச்சம். இதுதான் திமுக.